Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது 9th March 2024 morning 11 AMக்கு record பண்ணிகிட்ருக்கிறேன். எதுக்காக இந்த டேட்டு டைம் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் மட்டுமே உள்ளது. 5-6 மணி நேரம் மட்டுமே உள்ளது. 12, 1, 2, 3, 4, 5, 6 மணி நேரம் மட்டுமே உள்ளது. எதுக்கு? NEET 2024க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே NEET 2024க்கு அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு டைம் நீங்களே வந்து என்ஷூர் பண்ணிக்கிங்க. அப்படி அப்ளை பண்ணாதவங்க உடனடியாக இன்று மாலை 5 மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற தகவல் இதுவரை NTA தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வரவில்லை. அப்படி வரும் பட்சத்தில் உடனடியாக நம்ம SAP ViEWS YouTube சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுமா அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே NTA தரப்பில் கண்டிப்பாக ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் கிடச்சதுனாலும் நம்ம சேனலில் உடனடியாக போஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம போடுற வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த ஒரு அப்டேட் டேட் எக்ஸ்டெண்ட் ஆனாலோ அல்லது கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னாலோ உடனடியாக நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். இப்போது NEET 2024க்கு இதுவரை இன்றைய நிலவரப்படி எத்தனை விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது? ஏன் பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்கிறேன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் கம்ப்ளீட் ஆகிருக்குது. இன்னமும் அவங்களுக்கு வந்து வேரியஸ் ரீசனுக்காக சர்வர் எரர் ஆர் ஆதாருக்கு மொபைல், அதாவது ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு OTP வரல, என்னால் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண முடியல, இந்த மாதிரி வேரியஸ் ரீசனுக்காக அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இன்னமும் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது எத்தனை பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, பதிவு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி NEET 2024க்கு இதை அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ளலாம். இந்த கம்ப்ளீட் கைடன்ஸில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி அப்டேட்ஸ் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான எந்த டவுட்ஸ் இருந்தாலும் 1 to 1 இன்ட்ராக்ஷனில் நீங்கள் வந்து டைரெக்டாக ஃபோன் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் தேவைப்படும் போது ஜூம் மீட்டிங்லேயும் நம்ம வந்து டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுவோம்.
நீங்கள் மெடிக்கல் அட்மிஷன் எடுத்து டே ஒனில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் பேக்கேஜ் தான் இந்த NEET 2024க்கான அந்த பெய்டு சர்வீஸில் வர்றது. இல்லை சார், எனக்கு வந்து 1 or 2 doubts மட்டும் இருக்குது அப்படின்றவங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். அந்த 1 or 2 டவுட்ஸுக்கும் வந்து நம்ம வந்து பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். NEET 2024க்கு study materials and question papers தேவைப்படுதுன்றவங்க same நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான கொஷின் பேப்பர்ஸையும் ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் வாங்கி ரிமைனிங் இருக்கிற 60 டேஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய மார்க்கை வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது இன்றைய நிலவரப்படி, அதாவது 9/3/2024 நிலவரப்படி எத்தனை விண்ணப்பங்கள் NEET UG 2024க்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்லைடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ஸ்லைடில் உங்களுக்கு எனக்கும் வந்து ஹிந்தி அவ்வளோவா தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் படிச்சுட்டு ஆஸ் யூஸ்வல் இதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா டைரெக்டாக கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு அதனுடைய இமேஜையும் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஆதார் சே மொபைல் லிங்க் நகி ஹோனே NEET UG மே 24.6 LAKH. ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இதுவரை கிட்டத்தட்ட 24.6 லட்சம் விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆதாரில் வந்து மொபைல் நம்பரை லிங்க் பண்ண முடியல அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். நானும் வந்து ஹிந்தியில் அந்த அளவுக்கு வெல்வர்ஸ்டெல்லாம் கிடையாது, எழுத்து கூட்டி படிப்பேன். இப்போது அதை என்ன பண்ணியிருக்கிறேன்னா டைரெக்டாக அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட்டர் போட்டு உங்களுக்கு ரத்தன சுருக்கமாக கொடுத்துள்ளேன், பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ இதுதான் வந்து அந்த நியூஸ் பேப்பரில், ஹிந்தி நியூஸ் பேப்பரில் வந்த அந்த செய்தியினுடைய தமிழாக்கம். NEET UG மாணவர்கள் ஆதாருடன் மொபைல் இணைப்பு இல்லாததால் வெள்ளிக்கிழமை கூட சிரமப்பட்டனர். நம்மளும் நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தோம். நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து அவங்க அப்ளை பண்ணும்போது என்னென்ன இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆதாரில் அதாவது லிங்க்டு மொபைல் நம்பருக்கு ஆதார் அப்டேட் கொடுக்கும்போது, அதாவது ஆதாரை வந்து ஐடியா கொடுக்கும்போது மொபைல் ஐடி வரல. அப்புறம் சர்வர் இஷ்யூ, நீட் வெப்சைட்டுக்குள்ளே போச்சு, NTA வெப்சைட்டுக்குள்ளே போச்சு அப்படின்னா சர்வர் இஷ்யூஸ் வருது. அப்புறம் டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணால் நாலே நாலு டாக்குமெண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க இந்த தடவை. ஆனால் அந்த 4 டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணால் passport size photo, post card size photo, 10 கைவிரல் ரேகை, அதுக்கப்புறம் சிக்னேச்சர், இதெல்லாம் அப்லோட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியுதுங்க சார், ஆனால் என்ன தெரிய மாட்டேங்குது, அதை கன்ஃபர்மேஷன் பேஜில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னா இன்டூ மார்க் வருது. இது நேற்று வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ இத்தனை சிக்கல் இருக்கும்போது நீட் யூஜியில் 24.6 லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் சர்வர் பிரச்சனை காரணமாக தேதியை நீட்டிக்க கோரிக்கை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய சோசியல் மீடியாஸில், நியூஸ் பேப்பர்ஸில், நம்ம சேனல்லையுமே கூட என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ரெக்வஸ்ட் கேட்டிருக்கிறோம். நம்மக்கிட்ட கைடன்ஸ் எடுத்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாத்தையுமே என்டிஏனுடைய அஃபீஷியல் மெயில் ஐடிக்கு ஸ்டூடெண்ட்ஸினுடைய ரெஜிஸ்டர் மெயில் ஐடியிலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் மெயில் போட சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குது அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு கரெக்ஷன் விண்டோ கொடுங்க. அதே போல் இந்த இஷ்யூஸ்னால் என்னால் நீட்டுக்கு அப்ளை பண்ண முடியல, ஸோ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் மெயில் போட சொல்லியிருக்கிறோம். ஸோ இதற்கெல்லாம் என்டிஏ செவிசாய்க்கும் பட்சத்தில், ஓகேங்களா, இன்று மாலை 5 மணிக்கு பிறகு அதற்கான பப்ளிக் நோட்டீஸ் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போது இந்த இந்தி நியூஸ் பேப்பரில், நார்த்தில் வந்த இந்த இந்தி நியூஸ் பேப்பரில் வந்த அந்த நிலவரம் 24.6 லட்சம் அப்ளிகேஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து நீட் யூஜி 2024க்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவுகள் செய்யப்பட்டுள்ளன வெள்ளிக்கிழமை மதியம் வரை. ஓகேங்களா? இது வந்து நேற்று ஆஃப்டர்நூன், நேற்று அப்படிங்கிறது 8/3/2024 ஆஃப்டர்நூன். ஓகேங்களா? எத்தனை மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் எடுத்தாங்கன்னு தெரில, ஜென்ரலாக ஆஃப்டர்நூன் சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர்நூன் நிலவரப்படி ஓகேங்களா 24.6 லட்சம் விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்னால அப்ளிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண முடியவில்லை, நம்ம மேலே சொன்ன அந்த ரீசனுக்காக. அதனால் டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி ரிப்பீட்டடாக மெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? விண்ணப்பங்கள் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண் மாணவர்களுடன் ஒப்பிடுகையில் அதிகரிக்கிறது. அதாவது மேல் பாய்ஸினுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து கம்மியாகவும் பெண்களினுடைய மாணவியரினுடைய விண்ணப்பங்கள் அதிகமாகவும் உள்ளது. என்டிஏ பதிவுகளின்படி 2022 வந்து 8,07,538 மாணவர்களும், போன வருஷம் பார்த்தீங்கன்னா 8 லட்சம் 8,07,538.
அதாவது NTA பதிவுகளின்படி 2022ஆம் ஆண்டில் 8,07,508 மாணவர்களும், இது வந்து பாய்ஸுக்கு. பெண் மாணவர்களின் விண்ணப்பங்கள் 10,64,794. அப்போ லாஸ்ட் இயர்லேயே பாய்ஸை விட கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2 லட்சம் பேர் அதிகமாக விண்ணப்பம் போட்டிருந்திருக்காங்க. அதே சமயம் கடந்த ஆண்டுகளில் ஆண்களின் விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 9 லட்சத்தி போன வருஷம் கம்பேர் பண்ணும்போதும், அதாவது அதுக்கு ப்ரீவியஸ் இயர்ஸ்லாம் பார்க்கும்போதும் அந்த 2 லட்சம் அப்படிங்கிறது அந்த ரேஷியோ அப்படியே தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மாணவருக்கும் மாணவியருக்குமான அந்த அப்ளிகேஷன் நம்பர்ஸ் அப்படிங்கிறது 2 லட்சம் அப்படிங்கிறது மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? சரி, இதுக்கு வந்து இந்த தகவலின்படி 24.6 லட்சம் விண்ணப்பங்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து மாணவனுடைய எண்ணிக்கையை விட மாணவியனுடைய எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இதெல்லாம் நம்மளுக்கே தெரியும். ஜென்ரலில் வந்து 1700 ரூபா கட்டணும். மற்ற பிரிவினருக்கு 1600 OBC EWS பிரிவினருக்கு, அப்புறம் வந்து மற்ற பிரிவினருக்கு 1000 ரூபாய். இதெல்லாம் தெரியும். ஓடிபி கிடைக்காததால், எந்த ஓடிபி? இப்போது ஆதாரை வந்து ஐடி ப்ரூஃபாக எடுத்து லிங்க்டு மொபைல் நம்பர், ஆதாரை லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு நம்ம வந்து சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா ஓடிபி வரலை. ஓகேங்களா? இதனால் வந்து அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ண முடியல. ஸோ டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க. அப்போது இந்த வீடியோவில் நம்மளுக்கு 2 தகவல் தெரிஞ்சிருக்குது. 24.6 லட்சம் விண்ணப்பங்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த இஷ்யூஸ் இருக்குது. என்னது? ஆதாரை வந்து லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் பண்ண முடியவில்லை, அதனால் டேட் எக்ஸ்டென்ஷன் தேவை. அது மட்டும் இல்லாமல் கரெக்ஷன் விண்டோ தேவை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஏற்கனவே NTA தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. 9ஆம் தேதிக்கு பிறகு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ இந்த 2 செய்தியும் இன்று மாலை 5 மணிக்கு பிறகு, ஏன் 5 மணிக்கு பிறகுனா இன்றைக்கி சாயந்தரம் 5 மணியோட அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணுறதா அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. 5 மணிக்கு பிறகு எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு NTA தரப்புலேருந்து அறிவிப்பு வரலாம். அப்படி வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம SAP ViEWS YouTube சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அதனால் தொடர்ந்து இன்றைக்கி போடுற எந்த வீடியோ இருந்தாலும் எந்த நேரத்தில் நம்ம போஸ்ட் பண்ணாலும் உடனடியாக பார்த்துக்கிட்டே இருங்க. எவ்வளோ நாள் டைம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல.
மார்ச் 15 வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இன்னமும் என்டிஏலேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. அப்படி வந்துருச்சுன்னா ரிமைனிங் இருக்கிற அந்த டேட்டுக்குள்ளே கரெக்ஷன் விண்டோவை யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான திருத்தங்களை திருத்திக்கலாம்னு அலோவ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் திருத்திக்கலாம். ஒருவேளை டேட்டை எக்ஸ்டென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதுவும் வந்து பேருதவியாக இருக்கும். எல்லாத்தையும் வெயிட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Bye, see you.